Hi friends, எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா வெண்டைக்காய் பொரியல். இதை வந்து நிறைய பேர் சாப்பிட்றதே இல்லைங்க. ஆனால் இது வந்து ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. கண் பார்வைக்கு நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். இது மாதிரி வெயிட் லாஸ் ஆகுறவங்க வந்து கட் பண்ணி நைட்டே வெண்டைக்காயை ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு வெறும் வயிற்றுல அந்த தண்ணியை மட்டும் குடிச்சிங்கன்னா நல்ல வெயிட் லாஸ் ஆகுறது நமக்கே தெரியுங்க. வெண்டைக்காய் பொரியல்ல இவ்வளோ ஏகப்பட்ட நன்மைகள் இருக்கு. அதை எப் வெண்டைக்காய் பொரியல் எப்படி ஈஸியான முறையில் செய்யறதுன்னு பார்ப்போம் வாங்க.
வெண்டைக்காய் பொரியலுக்கு தேவையான பொருட்களை பார்த்துருவோம். வெண்டைக்காய் கால் கிலோ, இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு, இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஒன்று, தக்காளி சின்ன சைஸை ஒன்று. வெண்டைக்காய் கூடவே முட்டை சேர்த்து இன்றைக்கி பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு முட்டை எடுத்திருக்கோம். மு வெண்டைக்காய் சாப்பிடாதவங்க கூட முட்டை சேர்த்து பண்ணும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம்.
ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை வதக்கிக்குவோம். அந்த வளவளப்பு தன்மை போகிறதுக்காக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் காஞ்சது இந்த வெண்டைக்காவை சேர்த்துருவோம். லைட்டாக வதக்கி விடுங்க. உப்பு வந்து இப்போவே சேர்க்காதீங்க, கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ உப்பு சேர்த்தோன்னா வளவளப்பு தன்மை கொஞ்சம் டக்குன்னு போகாது. ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ வெண்டைக்காய் ஓரளவு வதங்கிருச்சுங்க. இப்போ இதில் டேபிள் சால்ட்டு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் வளவளப்பு தன்மை போயிடுச்சு. வெண்டைக்காவை கட் பண்ணும் போது வந்து நீங்கள் கழுவாதீங்க. கழுவாமல் தொடச்சிட்டு இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கழுவுனீங்கன்னா வள வளன்னு அது ரொம்ப வளவளப்பு தன்மை வந்துடும். இப்போ எதுக்கு உப்பு சேர்க்குறோன்னா அந்த காயில் போய் உப்பு கொஞ்சம் சேரும், அதுக்காக தான் இப்போ உப்பு சேர்க்குறோம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்குவோம். முட்டை சேர்த்து பண்ணும்போது வதக்கிட்டு பண்ணாதான் நல்லாயிருக்கும். வதக்காமல் பண்ணிங்கன்னா அந்த முட்டையோட வெண்டைக்காய் வந்து கொல கொழப்பு தன்மை வளவளப்பு தன்மை வந்து நல்லா இருக்காது. வாங்க வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். எண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருவோம். எண்ணெய் காஞ்சதையும் கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன், சீரகம் கால் டேபிள் ஸ்பூனுக்கு கம்மியாகவே சேர்த்துக்குவோம். கொஞ்சம் பொரியட்டும். இப்போ இதில் பச்சை மிளகா சேர்த்துருவோம். நல்லா வதங்கட்டும் கொஞ்சம். இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துருவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க ஒரு நிமிஷம்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு நாலு மிளகு மட்டும் சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை ஒரு கொத்து. கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு தக்காளி சேர்த்துருவோம். இது நல்லா வதங்கினா இல்லை, கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். இப்போ தக்காளி வதங்கிருச்சுங்க. இப்போ முட்டையை இதில் சேர்த்துருவோம். முட்டை சேர்க்காமலும் பண்ணலாம். முட்டை வந்து ஆப்ஷனல் தான். முட்டை சேர்த்து பண்ணும்போது ரொம்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். உடனே கிண்டி விடாதீங்க. முட்டையை ஊற்றுனதையும் ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருவோம், கால் டேபிள் ஸ்பூனு. இந்த முட்டை சேர்த்ததுனால அந்த ஸ்மெல் போகிறதுக்காக மஞ்சத்தூள் சேர்க்குறோம். கிண்டிக்கிட்டே இருக்காதீங்க, முட்டை வந்து ரொம்ப தூள் தூளாக போயிடும். லைட்டாக இது மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு டைமு முட்டை சேர்த்து பண்ணி பாருங்கள் வெண்டைக்காய் கூட. டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வந்து கிண்டி விட்டுக்குவோம். ரொம்ப உதிரக்கூடாது, உதிர்ந்தால் வந்து முட்டை சேர்த்ததே தெரியாது. இப்போ இதில் காரத்துக்காக தனி மிளகாய் தூள் ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துருவோம். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருவோம், கால் டேபிள் ஸ்பூன். உப்பு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மட்டும். ஏற்கனவே வெண்டைக்காய் வறுக்கும் போது சேர்த்தோம், இப்போ கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க. பெப்பர் பொடி கொஞ்சம் சேர்த்துக்குவோம், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குவோம். நல்லா கிண்டி விடுங்க. ஒரு நிமிஷம் இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் இதில் சேர்த்துருவோம். மசாலா வாசனையும் போயிடுச்சு, நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதில் வெண்டைக்காவை சேர்த்துருவோம். வறுத்து வச்சுருக்க வெண்டைக்காவை சேர்த்து கிண்டி விடுங்க.
ஒரு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வைப்போம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ மூடி போட்டு மூடிக்கலாங்க. ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் மூடி போடுங்க. இடையில வந்து பார்த்து பார்த்து கிண்டி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். தண்ணி எதுவும் சேர்க்கலல்ல. பாருங்க, நல்லா வதங்கி வெந்துருச்சு, அடியும் பிடிக்கல. லாஸ்ட்ல உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு பார்த்துக்கோங்க. ஃபைனலாக கொத்தமல்லி தழை சேர்த்துருவோம். சாப்பாடு, சாம்பார் சாதம் அது கூடலாம் வச்சு தொட்டுக்கா சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான வெண்டைக்காய் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் பொரியல் செய்யறது எப்படின்னு பார்த்தீங்க. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் குழந்தைகளுக்கு வாரத்துக்கு ஒரு முறையாவது இதை செஞ்சு கொடுங்க. இதில் ஞாபக சக்தி ரொம்பவே அதிகரிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.